Pollan மணிமண்டபத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் பார்க்குறேங்களா, நான் வந்து நம்மளோட சமுதாயத்தில்
சமுதாயத்தில் பிறந்த அருந்ததி சமுதாயத்தில் பிறந்த Pollan அவர்களுக்கு
அண்ணே வணக்கம்ண்ணே. Pollan நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க. Pollan நிகழ்ச்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ
பல ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த Pollan இந்த பகுதியிலே தீரன் சின்னமலை கூட தளபதியாக செயல்பட்ட Pollan
Pollan நிகழ்ச்சி நீங்கள் எப்படிக்கா பார்க்குறீங்க? தமிழக முதல்வர் சிஎம் எடுத்து நடத்துகிறாரு இந்த நிகழ்ச்சியை. இந்த நிகழ்ச்சி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த மேற்கு மண்டலத்தில் பொல்லானுடைய வீர வரலாறை வெளிக்கொண்டுறோமா இந்த மணிமண்டபம் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் உங்கள் ஒப்பீனியன் எப்படின்னு சொல்லுங்கள்.
மாவீரன் Pollan அவர்களுக்கு சிலை கட்டணும்னு எவ்வளோ நாள் முயற்சி பண்ணாங்க. ஆனால் இது இப்போ நம்ம கலைஞர் ஆட்சியில் தான் அதை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதனால அவங்களுக்கு எங்கள் மக்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நிகழ்ச்சி சூப்பரான நிகழ்ச்சி, எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நிகழ்ச்சி. இத்தனை வருஷமாக இது ஒன்றுமே கிடைக்காத எங்கள் ஊருக்கு இத்தனை பட்டா வாங்க முயற்சி பண்ணி முதலமைச்சர் கையால் பட்டா வாங்கிட்டோம். எங்கள் பூர்ண சந்தோஷம்.
இந்த மணிமண்டபம்
ஊர் மக்களுக்கு அருமைக்கும் சந்தோஷம்.
ஐயா நீங்கள் சொல்லுங்க Pollan மணிமண்டபத்தை பற்றி.
அருந்ததி சமுதாயத்தில் பிறந்த Pollan அவர்களுக்கு தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் மாவீரன் Pollan அவர்களுக்கு இந்த சிலை திறப்பு விழாவுக்கு வருகிற அவர்களுக்கு ஆதித்தமிழர் பேரவையினாலையும் அருந்ததியர் மக்கள்னாலையும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பல ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த Pollan இந்த பகுதியிலே தீரன் சின்னமலை கூட தளபதியாக செயல்பட்ட Pollan அவர்களுக்கு, வரலாறு மிக்க Pollan அவர்களுக்கு, அருந்ததியர் மக்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கிய Pollan அவர்களுக்கு தமிழகத்தை அரசின் கடந்த 1919ஆம் ஆண்டு மகுடம் சாவடியில் நடந்த கூட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், இன்று முதலமைச்சர் அவர்கள் அன்று வாக்குறுதி கொடுத்தார். அந்த வாக்குறுதியை இன்று Pollan அவர்களுக்கு சிலை திறந்து வைத்து நிறைவேற்றிவிட்டார். அவர்களுக்கு ஆதித்தமிழர் பேரவையின் சார்பாகவும் அருந்ததியர் மக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.